ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/6/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எவரெடியாகி கடைசி நேரத்தை வரவழையுங்கள். அதாவது தயார் நிலையில் இருப்பவராகி கடைசி நேரத்தை வரவழையுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை தந்தைக்கு சமமானவர் என்று நினைக்கிறீர்களா? தந்தைக்கு சமமான நிலையின் அருகில் இருப்பதாக தன்னை அனுபவம் செய்கிறீர்களா? சமமாக ஆவதில் இப்பொழுது எவ்வளவு இடைவெளி இன்னும் இருக்கிறது? மிகுந்த இடைவெளியா அல்லது கொஞ்சம்தானா? அனைவரினுடைய லட்சியமோ தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும் என்பதுதான் இல்லையா? மேலும் தந்தையினுடைய லட்சியம் குழந்தைகள் தந்தையை விட உயர்ந்தவர்களாக ஆகட்டும் என்பதுதான். இப்பொழுது நடைமுறையில் நிலை என்னவாக இருக்குது? தந்தைக்கு சமமாக எதிர்கொள்ளும் சக்தி இன்னும் வரவில்லை. வரிசை கிரமமான முயற்சியினுடைய அனுசாரம் வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு வித்தியாசம் இருக்குது. அனைவருடையதும் ஒரே சமமாக இல்லை. 50% வித்தியாசமோ மிக அதிகம் இல்லையா? இதை எவ்வளவு காலத்தில் அகற்றுவீர்கள்? இதுவரையிலும் தந்தை மற்றும் குழந்தைகளிடம் ஏன் இவ்வளவு வித்தியாசம் இருக்கு? தன்னை எவரடியாக இருப்பவராக நினைக்கிறீர்கள் தான் இல்லையா? அப்படியானால் எவரடியினுடைய அர்த்தம் என்ன? எவரடியாக இருப்பவர் எப்பொழுதும் நேரத்தை அழைத்து கொண்டிருப்பார். அப்படி யார் எவரடியாக இருக்கிறாரோ அவர் நேரத்தை வரவழைத்து கொண்டே தன்னை எப்பொழுதும் தயாராகவும் வைத்திருப்பார். கடைசி நேரத்தை எதிர்கொள்வதற்காக இப்பொழுது தயாராக வேண்டும் இல்லையா? ஒருவேளை நேரம் வந்துவிட்டது என்றால் 50% சமநிலையின் பிராப்தியாக என்ன இருக்கும்? எவரடி என்றால் எப்பொழுதும் கடைசி நேரத்துக்காக தன்னை அனைத்து குணங்களும் நிரம்பியவராக ஆக்கக்கூடியவர், சம்பன்னமாக ஆக வேண்டும் இல்லையா? மகிமை கூட சர்வகுண சம்பன்னம், 16 கலைகள் நிரம்பியவர் என்றுதானே இருக்குது.
அப்படி எவரெடி என்றால் சம்பன்ன நிலை. அந்த மாதிரி இன்னும் ஒரே ஒரு அடிதான் எடுத்து வைக்க வேண்டியது பாக்கி இருக்குது என்பது போல நடைமுறையில் இருக்கணும். ஒரு அடி எடுத்து வைப்பதில் எவ்வளோ நேரம் பிடிக்கும்? அந்த அளவு மட்டும் இடைவெளி இருக்க வேண்டும். இதை 1 அல்லது 2% என்று சொல்லலாம். எங்கே ஓரிரு சதவிகிதம் மற்றும் எங்கே 50%? மிகுந்த வித்தியாசம் ஏற்பட்டது இல்லையா? அந்த மாதிரி எவரடியாக மற்றும் அனைத்து குணங்கள் நிரம்பியவராக தந்தைக்கு சமமாக ஆவதற்காக பாப்தாதா மூலமாக முக்கியமாக 3 விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருக்கு. அந்த மூன்றின் பிராப்தி இருக்குதுன்னா தந்தைக்கு சமமாக ஆகிறதுல கால தாமதம் ஆகாது. அந்த தந்தை கொடுத்த 3 விஷயங்கள் எது? ஸ்ரீமத், சமர்ப்பணம் மற்றும் சேவை. தந்தை கொடுத்த 3 விஷயங்கள் ஸ்ரீமத், சமர்ப்பணம் மற்றும் சேவை. இதுவோ செய்வதற்கும் மற்றும் நடந்து கொள்வதற்குமான விஷயத்தை சொன்னீங்க. ஆனால் என்ன கொடுத்தார்? ஸ்ரீமத், சமர்ப்பணம் மற்றும் சேவை இது செய்வதற்கும் மற்றும் நடந்து கொள்வதற்குமான விஷயம். ஆனால் தந்தை என்ன கொடுக்கிறார்? சேவையும் செய்ய முடியும், சமர்ப்பணமும் ஆக முடியும். ஆனால் எதனுடைய ஆதாரத்தில்? பிறவியோ எடுத்திருக்கீங்க, ஆனால் என்ன கொடுத்திருக்கிறார்? ஆஸ்தியில் முக்கியமான என்ன கொடுக்கிறார்? ஒவ்வொருவரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ரகசியமும் வந்துடுது. தெளிவாக்கணும் என்பதற்காக விதவிதமான ரூபத்தில் சொல்லப்படுது. முதல்ல லைட் கொடுக்கிறார், இரண்டாவது மைட் கொடுக்கிறார். லைட் அப்படின்னா ஞானத்தினுடைய ஒளி, மைட் அப்படின்னா சக்தி. மூன்றாவதாக டிவைன் இன்சைட், அதாவது தெய்வீக உள்நோக்கு பார்வை, அதாவது மூன்றாவது கண்ணை கொடுக்கிறார். ஒருவேளை இந்த மூன்றும் இல்லை அப்படின்னா தீவிர முயற்சி செய்பவராகி தந்தைக்கு சமமாக ஆக முடியாது. முதலிலோ எந்த ஆத்மாக்கள் முற்றிலும் அஞ்ஞானம் என்ற இருளில் வந்துட்டாங்களோ அவங்களுக்கு வெளிச்சம், அதாவது லைட், அதாவது ஞானம் தேவையாக இருக்குது. மற்றும் லைட்டின் கூடவே ஒருவேளை மைட், அதாவது சக்தி இல்லை அப்படின்னா லைட்டின் உதவியாக என்ன எடுக்க வேண்டுமோ அதை எடுக்க முடியல.
இந்த லைட் மற்றும் மைட்டின் கூடவே மூன்றாவது கண், அதாவது டிவைன் இன்சைட்டாக என்ன கொடுக்கிறோமோ, அதாவது தெய்வீக உள்நோக்கு பார்வையாக என்ன கொடுக்கிறோமோ அதன் மூலம் தன்னுடைய கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் மூன்று காலத்தையும் மூன்று வாழ்க்கையையும் நீங்கள் தெரிந்துக்க முடியும். எப்போ இந்த மூன்றுமே பிராப்தி ஆகுதோ அப்பதான் தன்னுடைய பிறப்புரிமையை பிராப்தி செய்ய முடியும், அதாவது ஆஸ்தியை பிராப்தி செய்ய முடியும். அப்படி முதல்ல லைட், மைட் மற்றும் டிவைன் இன்சைட் கொடுக்கிறோம். இதன் மூலமாகத்தான் தன்னுடைய பிறப்புரிமையை அடைய முடியும் மற்றும் ரைட்டை தெரிஞ்சுக்க முடியும். ரைட் வார்த்தைக்கும் இரண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று பர்த் ரைட், அதாவது பிறப்புரிமை, அதாவது ஆஸ்தி, மற்றும் இன்னொன்று ரைட், அதாவது சரி மற்றும் ராங்கினுடைய அறிமுகம் கிடைக்குது. சரி எது தவறு எதுங்கிறதனுடைய அறிமுகம் கிடைக்குது. ஆகையினால தந்தையை ட்ரூத் அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது சத்தியம்னு சொல்லப்படுது. அதாவது சத்தியம் அல்லது சரி எப்பொழுது இந்த மூன்றுமே பிராப்தி ஆகியிருக்குதோ அப்போதான் சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை ஏதாவது ஒன்றில் குறை இருக்குது அப்படின்னா தவறிலிருந்து சரியான பக்கம் செல்ல முடியறது கிடையாது. ஒருவேளை ஏதாவது ஒன்றில் குறை இருக்குதுன்னா தப்பிலிருந்து சரியான பக்கம் செல்ல முடியறது கிடையாது. வெளிச்சம் இருந்தால்தானே செல்ல வேண்டிய மார்க்கத்தை முடிவு செய்ய முடியும். இல்லை அப்படின்னா இருளில் எப்படி மார்க்கத்தை நிர்ணயம் செய்ய முடியும்? மேலும் தன்னுடைய முயற்சியின் வேகத்தை எப்படி அதிகரிக்க முடியும்? எப்படி பாருங்க, இந்த பழைய உலகத்தில் எப்பொழுது பிளாக் அவுட் ஆகுதோ, அதாவது இருட்டடிப்பு ஆகுதோ, வேகத்தை அப்பொழுது குறைத்துடுவாங்க. அதிக வேகமாக செல்ல அனுமதிப்பது கிடையாது. ஏன்னா விபத்து நடக்குங்கிற பயம் இருக்குது. அப்படி அதே போல் ஒருவேளை முழுமையான வெளிச்சம் இல்லை அப்படின்னா கூட வேகத்தை அதிகரிக்க முடியாது. குறைந்த வேகத்திலேயே சென்று கொண்டிருப்பாங்க. கூடவே ஒருவேளை மைட் இல்லை அப்படின்னா, அதாவது சக்தி இல்லை அப்படின்னா லைட்டின் ஆதாரத்தில் செல்ல தொடங்குறீங்க. ஆனால் மைட் இல்லாத காரணத்தினால என்ன தடை எதிரில் வந்திருக்குதோ அதை எதிர்கொள்ள முடியல. ஆகையினால வேகம் குறையிற காரணத்தினால எதிர்கொள்ள முடியல அப்படின்னா நின்றுடுவீங்க. அடிக்கடி நிற்கும் காரணத்தினால் கூட வேகம் அதிகமாக, அதாவது தீவிர முயற்சி செய்ய முடியல. மேலும் டிவைன் இன்சைட், அதாவது தெய்வீக கண், மூன்றாவது கண் திறந்திருக்கல. சென்று கொண்டிருக்கும் போதே மாயா மூடிடுது.
எப்படி இன்றைய அரசாங்கம் கூட யாரையாவது பிடிப்பதற்காக மற்றும் ஏதாவது குழப்பத்தை அடக்குவதற்காக கேஸ் உபயோகிக்கிறாங்க, அதாவது கண்ணீர் புகை உபயோகிக்கிறாங்க அப்படின்னா கண்கள் மூடிவிடுகின்றன. கண்ணீர் வரும் காரணத்தினால பார்க்க முடியல. மேலும் என்ன செய்ய விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியல. அதே மாதிரி மூன்றாவது கண் கிடைச்சிருக்கு. ஒருவேளை மாயாவினுடைய கண்ணீர் புகை மற்றும் தூசி அதில் விழுந்து விடுவதனால மூன்றாவது கண் இருந்த போதிலும் என்ன பார்க்க விரும்புகிறோமோ அதை பார்க்க முடியல. அப்படி இந்த மூன்றுமே அவசியமாக இருக்குது. ஒருவேளை மூன்றுமே சரியாக இருக்குது, சரியான முறையில் பிராப்தி ஆகியிருக்குது. எப்படி தந்தை கொடுக்கிறாரோ அப்படியே தாரணை செய்கிறாங்க, அதனுடைய ஆதாரத்திலேயே சென்று கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பொழுதும் தவறான காரியம் மற்றும் சத்தியமற்ற காரியம் செய்ய முடியாது. எப்பொழுதும் சரியான பக்கமே செல்வாங்க, தவறு ஏற்படவே முடியாது. ஏன்னா மூன்றாவது கண் மூலமாக சரி தவறை தெரிஞ்சுக்கிறாங்க. எப்பொழுது தெரிஞ்சுக்கிட்டாங்களோ பின்பு தவறு செய்ய மாட்டாங்க. ஆனால் மாயாவினுடைய தூசி விழறதுனால பகுத்தறிய முடியல. ஆகையினால சரியானதை விட்டுட்டு தவறான பக்கம் சென்றுடுறாங்க. அப்படி எப்பொழுதாவது தவறான மற்றும் சத்தியமற்ற காரியம் நடக்குது மற்றும் எண்ணம் கூட உருவாகுது, மேலும் சத்தியமற்ற வார்த்தை வருது அப்படின்னா இந்த மூன்றிலிருந்து ஏதோ ஒன்றினுடைய குறை ஏற்பட்டுடுது. ஆகையினால முடிவெடுக்க முடியறது கிடையாது. மேலும் எதுவரை சரி தவறை தெரிஞ்சுக்கல அப்படின்னா முழுமையான பிறப்புரிமையையும் பெற முடியல. சரியான காரியத்தினால்தான் முழுமையான பிறப்புரிமை கிடைக்குது. ஒருவேளை சரியான காரியம் இல்லை, சில நேரம் சரியான சில நேரம் தவறான காரியம் நடக்குது அப்படின்னா பிறப்புரிமையும் முழுமையாக கிடைக்காது. எவ்வளவு சரியான எண்ணம் உருவாக்குவதில் மற்றும் காரியம் செய்வதில் குறை இருக்குமோ அந்த அளவே பிறப்புரிமையை பெறுவதிலும் குறை இருக்கும். அப்படி இந்த மூன்று பிராப்திகளும் எப்பொழுது நிலைத்திருக்கட்டும். அதற்காக மிகவும் சுலபமான மற்றும் அனைவரும் செய்ய முடிகிற மாதிரி எந்த மூன்று விஷயங்களின் மேல் கவனம் வைப்பது அவசியமாகுது? ரிவைஸ் கோர்ஸிலும், அதாவது பழைய பாடத்தை மீண்டும் படிப்பதிலும் கூட அதே சகஜமான யுக்தி தான் மீண்டும் மீண்டும் ரிவைஸ் ஆகிட்டு இருக்குது. ரிவைஸ் கோர்ஸை கவனமாக கேட்டிருக்கீங்களா?
கேட்குறீங்களா மற்றும் படிக்கிறீங்களா? நான் எல்லாம் தெரிந்தவன் என்று நினைப்பவர்களாக ஆகிவிடவில்லையே. எல்லாம் தெரிந்தவர் என்று தன்னை நினைத்து ரிவைஸ் கோர்ஸை லேசாக விட்டுவிடவில்லையே. இந்த பரீட்சை வைக்கிறோம் என்று அந்த மாதிரி யார் இருக்கிறாங்க? யார் ரிவர்ஸ் கோர்ஸினுடைய முரளியை ஒரு நாள் கூட தவற விடாதவர் அல்லது தாரணையில் கவனம் கொடுக்காதவர்களோ அவங்களுடைய கையை உயர்த்த செய்வோமா? அங்கு இங்கு என்று வெளியூர் செல்லும் பொழுது முரளியை தவற விடுகிறீர்களா? அதை படிக்கிறீர்களா அல்லது தவறி விடுகிறதா? நான் ஏற்கனவே ஞானத்தை தெரிந்து கொண்டு விட்டேன் என்று அப்படி நினைக்கவில்லையே. தெரிந்து கொண்டீர்கள்தான், ஆனால் இப்பொழுது இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. யார் மிக நல்ல விதமாக ரிவர்ஸ் கோர்ஸை ரிவைஸ் செய்கிறாங்களோ அவங்க தானும் அந்த மாதிரி அனுபவம் செய்கிறாங்க. அந்த ரிவர்ஸ் கோர்ஸை செய்தும் பழையதாக அனுபவமாகுதா அல்லது புதியதாக அனுபவமாகுதா? பழையவர்களுக்காகவும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் யார் பழையவர்களோ அவங்க ரிவைஸ் கோர்ஸில் என்ன அனுபவம் செய்கிறாங்க? புதியதாக அனுபவமாகுதா? டிராமா அனுசாரம் ஏன் ரிவர்ஸ் கோர்ஸ் தரப்படுது? எதுவும் டிராமாவில் அடங்கி இருக்கு. ஏன் ரிவைஸ் செய்விக்கப்படுது? கவனம் குறைந்துடுது, நினைவு குறைஞ்சிருது அப்படின்னா மீண்டும் மீண்டும் ரிவைஸ் செய்விக்கப்படுது. அப்படி இன்னும் நடைமுறையில் நீங்கள் கொண்டு வரலை, ஆகையினால இதுவும் ரிவைஸ் ஆகி கொண்டு இருக்குது. எவ்வளோ கேட்டு இருக்கீங்க, மேலும் எவ்வளோ சொல்கிறீங்க, அந்த அளவு நடைமுறையில் சக்தியை நிரப்பலை. எனவே சக்தி நிறைந்தோராக ஆக்குவதற்காக மீண்டும் இந்த கோர்ஸ் நடந்து கொண்டிருக்கு. பழையவர்களை சக்தி நிறைந்தவர்களாக ஆக்குவதற்காகவும் புதியவர்களை சக்தி நிறைந்தவர்களாக ஆக்குவதன் கூடவே தன்னுடைய உரிமை முழுவதுமாக கிடைக்கிற காரணத்தினால் இந்த ரிவர்ஸ் கோர்ஸ் நடந்துட்டுருக்குது. அப்படி இப்பொழுது இந்த குறையையும் நிரப்புவதற்கான கவனத்தை மீண்டும் மீண்டும் ரிவைஸ் செய்யணும். அப்படி இந்த ரிவைஸ் கோர்ஸ் மூலமாக சுபாவம் சமஸ்காரத்தில் என்ன மாற்றம் கொண்டு வர விரும்புகிறீங்களோ அது மாற்றத்தில் வந்துவிடும். நல்லது. இதுவோ இடையில பரீட்சையாக இருந்தது, முதல்ல கேட்டிருந்தோம். ரிவைஸ் கோர்ஸிலும் அதிகமாக ரிவைஸ் ஆகி கொண்டிருக்கும் அந்த சகஜ யுக்தி எது என்பது முதல்ல கேட்டிருந்தோம். அது அமிர்த வேளையில் தனக்குத்தானே மற்றும் தந்தையுடன் ஆன்மீக உரையாடல் செய்வது மற்றும் அமிர்த வேலைக்கு மகத்துவம் கொடுப்பது. எப்படி பெயர் சொல்கிறீங்களோ அதே மாதிரி அந்த நேரத்துக்கு வரதானமும் கிடைச்சிருக்குது. எந்த ஒரு நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலும் இன்று வரை ஞாபகார்த்தமாக நல்ல நேரம் பார்க்குறாங்க தான் இல்லையா?
இங்கேயும் முயற்சி செய்வதற்காக எளிதில் பிராப்திகளை அடைய மிக நல்ல நேரம் எது? அமிர்த வேளை. அமிர்த வேளையின் நேரத்தில் தன்னுடைய ஆத்மாவை அமிர்தத்தினால் நிரப்புறதுனால முழு நாள் காரியமும் அதே மாதிரி இருக்கும். எப்படி நேரம் உயர்ந்ததோ அமிர்தம் உயர்ந்ததோ அதே போல் ஒவ்வொரு செயலும் எண்ணமும் நாள் முழுவதும் உயர்ந்ததாக இருக்கும். ஒருவேளை இந்த உயர்ந்த நேரத்தை சாதாரணமாக கழிச்சிட்டிங்கன்னா முழு நாளினுடைய எண்ணம் மற்றும் காரியம் கூட சாதாரணமாகத்தான் இருக்கும். அப்படி அமிர்த வேளை முழு நாளின் நேரத்திற்கான அஸ்திவாரம் நேரம் அப்படின்னு புரிஞ்சிக்கணும். ஒருவேளை அஸ்திவாரத்தை பலகீனமானதாகவோ சாதாரணமானதாகவோ போடுவீங்கன்னா மேலே எழுதப்பட்ட கட்டிடம் அதே மாதிரி தான் இருக்கும். இதன் காரணமாகவே அஸ்திவாரம் போடும்பொழுது கவனம் செலுத்தப்படுது. அதே மாதிரி முழு நாளிற்கான அஸ்திவாரம் அமிர்த வேளை. அதனுடைய மகத்துவத்தை தெரிந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா காரியமும் மகத்துவத்துக்கு ஏற்றபடி இருக்கும். இதை பிரம்ம முகூர்த்தம் என்று ஏன் சொல்கிறாங்க? பிரம்மா முகூர்த்தமா அல்லது பிரம்ம முகூர்த்தமா? பிரம்மா முகூர்த்தமும் சரிதான். ஏன்னா அனைவரும் பிரம்மாவுக்கு சமமாக புது நாளின் ஆரம்பம் ஸ்தாபனை செய்றீங்க, அதுவும் சரிதான். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தினுடைய அர்த்தம் என்ன? அந்த நேரத்து சுற்றுப்புற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அதன் மூலம் ஆத்மா மிக எளிதில் பிரம்ம நிவாசி, அதாவது அமைதி உலகவாசி ஆவதற்கான அனுபவம் செய்ய முடியுது. மற்ற பிற நேரங்களில் முயற்சி செய்து சப்தத்தில் இருந்து சுற்றுப்புற சூழ்நிலையிலிருந்து தன்னை விடுவிக்கிறீங்க அல்லது கடினமாக உழைக்கிறீங்க. ஆனால் அமிர்த வேளை நேரத்தில் இந்த உழைப்பிற்கான அவசியம் இருப்பது கிடையாது. எப்படி பிரம்ம வீடு சாந்தி தாமமாக இருக்குதோ அதே மாதிரி அமிர்த வேளையினுடைய நேரத்திலும் இயல்பாகவே அமைதி நிலவுது. அமைதியின் காரணமாக அமைதி சொரூபத்தினுடைய நிலை மற்றும் சாந்திதாம நிவாசி ஆவதற்கான நிலையை சுலபமாகவே தாரணை செய்ய முடியும். அப்படி என்ன ஸ்ரீமத்து கிடைச்சிருக்குதோ அதை பிரம்ம முகூர்த்தத்தின் நேரத்தில் நினைவில் கொண்டு வந்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் மற்றும் அமிர்த வேளையின் நேரத்தில் நினைவும் சுலபமாக வந்துவிடும். பாருங்கள், படிப்பை படிப்பவர்களும் பாடங்களை நினைவில் வைத்துக் கொள்வதற்காக அதே நேரத்தில் படிப்பதற்காக முயற்சி செய்கிறாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் நினைவு சுலபமாக இருக்குது என்று. எனவே தன்னுடைய நினைவையும் சக்திசாலியாக ஆக்கணும் மற்றும் தானாக நினைவு சொரூபம் ஆகணும்னா அமிர்த வேளையின் உதவியோடு மற்றும் ஸ்ரீமத்தை கடைபிடித்து கொண்டே சுலபமாகவே நினைவை சக்திசாலியாக ஆக்க முடியும். எப்படி நேரத்தின் மதிப்பு இருக்குதோ அப்படி நேரத்துக்கு அவ்வளோ மதிப்பு கொடுக்குறீங்களா? அல்லது சில நேரம் கொடுக்குறீங்க, சில நேரம் கொடுப்பதில்லையா? மதிப்பு என்ற தராசு சில நேரம் கீழேயும் சில நேரம் மேலேயும் செல்லுதா? என்ன ஆகுது? இது மிக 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 சுலபமான யுக்தி. இந்த யுக்திக்கு இவ்வளவு மதிப்பு மட்டும் கொடுக்கணும். எப்படி ஸ்ரீமத் கிடைச்சிருக்கோ அதன்படி நேரத்தை தெரிஞ்சு நேரத்தினுடைய அனுசாரம் காரியங்களை செஞ்சீங்க அப்படின்னா மிக சுலபமாக அனைத்து பிராப்திகளையும் அடைய முடியும். பின்பு கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுங்க. விடுபட விரும்புகிறீங்க, அதற்காக என்ன சாதனம் இருக்குதோ அதை உபயோகித்து கொண்டே செல்லுங்க. நல்லது. எப்பொழுதும் லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி நடந்து கொள்ளக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் டிவைன் இன்சைட் கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.